நியமனத்தை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடானது செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, முழுமையான விவரம்.
தமிழக பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அவர்கள் நியமிக்கப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர முறையீடு ஒன்று இன்று செய்யப்பட்டுள்ளது. தமிழக டிஜிபியாக இருந்த Shankar jiwal கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஓய்வு பெற்றதை அடுத்து பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமனை நியமித்து தமிழக அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர் வரதராஜ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா அமர்வுல ஒரு முறையீட்டை இன்று காலை செய்தார். முறையீடு செய்த அந்த வழக்கறிஞர் தற்காலிக அடிப்படையில டிஜிபி நியமிக்க கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாகவும் அதன் அடிப்படையில் பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமனை நியமித்தது சட்டவிரோதம் என்று அந்த முறையீட்டின் போது தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி அமர்வானது இது சம்பந்தமாக மனுவாக தாக்கல் செய்தால் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக ஒரு உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார்கள். இதையடுத்து இது தொடர்பாக மனுவை தாக்கல் செய்யவும் அந்த வழக்கறிஞருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.